அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன். KanshigaClick YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீண்ட நாள் நோய் நொடியில பிணியில இருக்கிறவங்களுக்கு முருகனுடைய இந்த மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது சான்றோர்களின் மிகப்பெரிய நம்பிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரிக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைங்க, அவங்களையும் பயனடைங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முருகப்பெருமானுக்கு பல மந்திரங்கள் இருக்கு. ஆனா முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை நீங்க வாய் விட்டு உச்சரிச்சாலோ அல்லது நீங்க உங்களுடைய கைப்பட பேனால நீங்க எழுதினாலோ கண்டிப்பா உங்களுக்கு நீண்ட நாள் நோய் நொடி பிணி இவைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் சொல்றேன். நபவ சரவ. இந்த மந்திரத்தை நீங்க வாய் விட்டு சொல்லி முருகனிடம் நீங்க வேண்டனீங்க அப்படின்னா நீண்ட நாள் நோய் பிணி கண்டிப்பா தீரும் அப்படிங்கிறது சான்றோர்களின் நம்பிக்கை. முயற்சி செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.